இலங்கை கைது செய்திருக்கிறது.
நடிகர் பிரசாந்த் சொத்து பிரசாந்த் கோல்டு டவர், சென்னை தி.
நான்கு படகுகளையும் பறிமுதல் செய்து இலங்கை கடற்படை அராஜகத்தில் ஈடுபட்டிருக்கிறது.
நகர், சம்பளம் 70 பைசா மைனஸ் 8 கோடி சொந்த வீடு சென்னை, மதுரை, கோவை உட்பட பல இடங்களில் 85 பைசா கோடிக்கு வீடுகள் முதல் படம் வைகாசி பொறந்தாச்சு 1990.
தமிழக மீனவர்கள் 23 பேரை கைது செய்திருக்கிறது இலங்கை கடற்படை. எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி கைது செய்திருக்கின்றனர். அது மட்டுமின்றி நான்கு நாட்டு படகுகளையும் பறிமுதல் செய்து இலங்கை கடற்படை அராஜகத்தில் ஈடுபட்டிருக்கிறது.
பிறந்த தேதி ஆகஸ்ட் 2 1979, அமலாபுரம், ஆந்திரா. பெற்றோர் தியாகராஜன், சாந்தி. தந்தை நடிகர், இயக்குனர்.
எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி தமிழக மீனவர்கள் 23 பேரை இலங்கை கடற்படை கைது செய்திருக்கிறது.
உடன்பிறந்தோர் பிரீத்தி, தங்கை. தொழில் நடிகர். நடித்த படங்கள் சுமார் 45 கார்கள் 10 பைசா புள்ளி 5 கோடி.
அது மட்டுமின்றி அவர்களது நான்கு நாட்டு படகுகளையும் பறிமுதல் செய்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது குறித்த அண்மைச் செய்தியை பார்த்து வருகிறோம்.
சமூக ஊடக ஃபாலோவர்ஸ் 116K Instagram 31.2K X1M Facebook.